வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். திமிரியிலிருந்து பக்தி செய்திக்காக. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டம் திமிரி மருத்துவம்பாடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார், ஸ்ரீ மகாசக்தி மாரியம்மன், ஸ்ரீ நவகிரகம், ஸ்ரீ ராமபக்த வீர ஆஞ்சநேயர், ஸ்ரீ பஜனை கோயில், ஸ்ரீ சாய்பாபா ஆகிய திருக்கோவில்களுக்கு மற்றும் புதியதாய் கட்டப்பட்ட ஸ்ரீ பொன்னியம்மன் திருக்கோயில் ஜீயோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை சிறப்பாக நடந்தேறி இன்று பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் விழா குழுவினர், கோயில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், குறிப்பாக மருத்துவம்பாடி கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பக்தி செய்திக்காக திமிரியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.